திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மயிலுக்கு போர்வை அளித்தவர் வள்ளல் பேகன். முல்லைக்கொடி படர தேர் வழங்கியவர் வள்ளல் பாரி. தன் குதிரையையும் ஏனைய செல்வங்களையும் வாரி வழங்கியவர் வள்ளல் காரி. நாகம் வழங்கிய அரிய ஆடையை சிவபெருமானுக்கு அளித்தவர் வள்ளல் ஆய். நீண்ட நாள் வாழக்கூடிய அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் அவ்வைக்கு கொடுத்தவர் வள்ளல் அதியமான். தன்னை அண்டி வந்தவர்க்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்தாமல் உதவி செய்தவர் வள்ளல் நள்ளி. விற்போரில் வல்ல ஓரி கொல்லிமலை கவிஞர்களுக்கு தன் நாட்டையே பரிசளித்தவர் வள்ளல் ஓரி என்பதனை சொல்லி இந்த வள்ளல்கள் எழுவரையும் இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.